சொல்லுங்க, நம்பர் என்னன்னு?
0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
Very good. Sabareeswaran வாங்க. சபரீஸ்வரன். ஓகே, அங்க பாருங்க. இரண்டாம் இடத்தில் நிற்பவர் யார்?
Miss Dakshiti.
Very good. நான்காம் இடத்தில் இருப்பவர் யார்?
Miss Aji.
அஜி. ஆறாம் இடத்தில் நிற்பவர் யார்?
Miss Varnika.
எட்டாம் இடத்தில் நிற்பவர் யார்?
Miss Eden Balai.
Very good. ஒன்பதாம் இடத்தில் நிற்பவர் யார்?
Rupsana.
ரூப்சனா. ஏழாம் இடத்தில் நிற்பவர் யார்?
Aji.
ஏழாம் இடத்தில் நிற்பவர் யார்? நல்லா பாருங்க.
Dayani.
Dayalini. ஐந்தாம் இடத்தில் நிற்பவர் யார்? ஐந்தாவது இடத்தில் நிற்பவர் யார்?
Miss Varnika.
ஐந்தாம் இடத்தில் நிற்பவர் யார்? முதலாவது இடத்தில் நிற்பது யார்? முதலாவது இடத்தில் நிற்பவர் யார்?
Rati.
Ratheeshram. Very good. இரண்டாவது எண்ணிற்கும் நான்காவது எண்ணிற்கும் இடையில் நிற்பது யார்? இரண்டிற்கும் நான்கிற்கும் இடையில் நிற்பது?
Miss Nibisa.
Nivisha. அவர் வைத்திருக்கும் எண் என்ன?
Miss மூணாவது நம்பரு.
3. Very good. மூணாவது நம்பரு. Very good. ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில் நிற்பது யார்? ஒன்றுக்கும் மூன்றுக்கும் இடையில்.
மிஸ் தக்ஷித் குமார்.
அவர் வைத்திருக்கும் எண் என்ன?
மிஸ் 2.
எத்தனை? 2. Very good. ஐந்திற்கும் ஏழிற்கும் இடையில் நிற்பது யார்? ஐந்திற்கும் ஏழிற்கும் இடையில் நிற்பது. ஐந்திற்கும் ஏழிற்கும் இடையில் நிற்பது. அஞ்சுக்கும் ஏழுக்கும் இடையில் நிற்பது. ஐந்திற்கும் ஏழுக்கும் இடையில் நிற்பது.
Miss Aji.
ஐந்திற்கும் ஏழுக்கும் இடையில், நடுவில். இடையில்னா என்ன சொல்லியிருக்காங்க?
நடு.
நடுவில். ஐந்திற்கும் ஏழிற்கும் இடையில யார் நிற்கிறது? 5 எங்க இருக்கு? போய் தொட்டு காட்டுங்க. 7 எங்கே இருக்குது? தொட்டு காட்டுங்க. 7, 7, 4 இல்லை, 7.